ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் காய் சாதம். எந்த மசாலையும் இல்லாத காய் சாதம் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற காய்கள் எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு சாப்பிட வேண்டியதான். பட்டை ஒன்று போட்டு பாருங்க, பட்டை, முந்திரி, பெருஞ்சீரகம், பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா. காய் எல்லா காயும் அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். பீன்ஸு, கொத்தரங்காய், கோவக்காய், கேரட்டு, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை நூக்கல், வெங்காயம், எல்லா காயும் எல்லா காய்கறிலையும் நம்ம வீட்டில் இருக்கிற காயை வச்சு காய் சாதம், சத்தான சாதம். வதங்கணும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த காயிலே வதங்கணும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சாக்கா காய் நல்லா வதங்கிடும். பாருங்க, ஒரு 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 5 நிமிஷம் சென்னு எடுத்தாக்கா காய் நல்லா கூலாகிடும். அப்புறம் நான் ஊற வச்சுருக்க அரிசியை வடிகட்டி அதில் போடணும். இந்த 5 நிமிஷம் ஆயிடுச்சியா பாருங்க, நல்லா காய் வெந்துருச்சு பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காய் எல்லா காயும் போட்டு அப்படியே காய் சாதம் மாதிரியா சாப்பிட்டா அதுவும் ஒரு சத்தாங்க. பாருங்க, வேக வச்சுருக்க பட்டாணி, மசாலா தேடணும் அது தேடணும்லாம் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை அவசரத்துக்கு வச்சு காய் சாதம் மாரி செஞ்சு சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள், சிம்பிளாக. அது இல்லை இது இல்லைன்னா பார்க்கக்கூடாது, இருக்கிறத நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த காய் தான் இருக்கணும் அந்த காய் தான் இல்லைன்னு இல்லை பாருங்கள். நம்மள்ட்ட வீட்டில் இருக்கிற காய் எல்லா காயும் அரிஞ்சு போட்டு செய்யுங்க. காய் சாப்பாடு உடம்புக்கும் சத்து, எல்லா காயும் போட்டிருக்கும் பாருங்கள். இப்போ எடுக்கிறோம் பாருங்கள், காய் நல்லா எல்லாம் நல்லா பேஸ்ட் மாரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கிண்ணத்துக்கு இது போடுறோம். தண்ணி பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இதால் ஒரு கிண்ணம் போட்டிருக்கேன் அரிசி, 1.5 கிண்ணம் 2 கிண்ணம் தண்ணி பாருங்கள். இந்த காய் வேகிறதுக்கும் அது வேகிறதுக்கும் சரியாகிடும். கலர் வந்து நமக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கலர் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் கலர் இல்லாத தான் செஞ்சுருக்கேன், காயெல்லாம் அரிஞ்சு போட்டு. உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், வவுத்து பிரச்சனை வராது, உடம்புக்கும் நல்லது. எல்லா காயும் போட்டிருக்கேன். உப்பு பாருங்கள், தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். பட்டாணி வேக வச்ச தண்ணி அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் சென்று கிளறி விட வேண்டியதுதான். 10 நிமிஷம் சொன்னேன்னா இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாமா? பாருங்க, நான் குக்கர்லாம் எதிர்பார்க்க மாட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் அகலமாக இருந்தாலே சூப்பராக செய்யலாம். பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க நல்லா. இப்போ புதினா தழை போடுறோம். அவ்வளோதான். அப்படியே தம் கட்டின மாரி இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துட்டோம்னா சாப்பாடு சுவையான சாப்பாடு, காய் சாப்பாடு, காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். பார்க்குறீங்களா? பாருங்கள், சூப்பராக ஆகிப்போச்சு. பாருங்க, சாப்பிட்டாவும் இருக்குது சாதம்.
சுவையான சாப்பாடு. பாருங்க, பிரியாணி போலவே ஆயிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பாருங்கள், அருமையாக இருக்கும். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.